அனைவருக்கும் வணக்கம். ப தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது manimegalai குறித்த கருத்துக்கள். அதாவது manimegalaiயின் சிறப்பு பெயர்கள் என்னென்ன, அதற்கான காரணங்கள் என்னென்ன என்பதை பற்றி எளிமையாக ஒரு தொகுப்பாக காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ இந்த பக்கம் சிறப்பு பெயர்கள், இந்த பக்கம் அதற்கான காரணங்கள். manimegalai துறவு. இப்ப துறவு அப்படிங்கும்போதே தெரியுது, கணிகர் குலத்து மாதவின் மகளான manimegalai இளமையிலேயே துறவு பூணுதல். அறக்காப்பியம், எந்த காலகட்டத்திற்கும் பொருந்துகின்ற வகையிலான அறக்கருத்துக்களை எடுத்து கூறியிருத்தல். அடுத்ததாக முதல் சமய காப்பியம். இதற்கு முன்னால் தோன்றிய காப்பியம் நம்ம பார்த்தோம், சிலப்பதிகாரம். ஆனா அது பார்த்தீங்கன்னாக்கா சமய பொதுமையாக இருந்தது. ஆனால் இந்த நூல் பார்த்தோமானால் சமய காப்பியங்களுள், அதாவது தமிழ் மொழியினுடைய காப்பியங்களுள் முதன் முதலில் பௌத்த சமய கொள்கைகளை எடுத்து கூறுகின்றது. எனவே முதல் சமய காப்பியம் என்று போற்றப்பெறுகின்றது. அடுத்ததாக ஆவினை போற்றும் காப்பியம். ஆ என்றால் பசு என்று பொருள். அப்போ ஆபுத்திரன் மூலம் பசுவினுடைய பெருமைகளை எடுத்து கூறுதல். அடுத்ததாக கதை களஞ்சிய காப்பியம். கிளை கதைகள் இதில் மிகுதியாக காணப்படுதல். சரிங்களா? அடுத்து குறிக்கோள் இலக்கியம். இனம், இடம், காலம் கடந்த சமுதாய குறிக்கோள்களை நோக்கமாக கொண்டு இந்த நூல் இயற்றப்பெற்றிருத்தல். சமய கலை சொல்லாக்க காப்பியம். பௌத்த சமயத்தின் வடமொழி மற்றும் பாலிமொழி கலை சொற்களை காப்பியத்தில் ஆங்காங்கு இருத்தல். மேலும் நூலை இயற்றிய seethalaisathanar அவர்கள் இவற்றை இயன்ற அளவு தமிழில் அமைப்பதற்காக முயற்சி எடுத்திருக்கின்றார். அப்போ ஒரு சமயத்தினுடைய கலை சொல் நம்ம எங்க அறியலாம் அப்படின்னு சொல்லி சொன்னா, நம்ம manimegalaiயில் வந்தோமானால் இந்த சமயம் சார்ந்த கலை சொற்களை நாம் அறிவதற்கான வாய்ப்புகள் ஏற்படுகின்றன. அதே சமயம் அவற்றை எவ்வாறு தமிழில் ஆக்குதல் என்பதனையும் சாத்தனார் அவர்கள் செய்திருக்கின்றார். அப்ப அந்த கருத்தினையும் நாம் அறிந்து கொள்ளலாம். இது ஒரு சிறப்பு தானே. சீர்திருத்த காப்பியம். பசி ஒழிப்பு, ஜாதி ஒழிப்பு, கொலை ஒழிப்பு, களவு ஒழிப்பு, மது ஒழிப்பு, சிறை ஒழிப்பு, பரத்தமை ஒழிப்பு முதலான சமுதாய சீர்திருத்த கருத்துக்களை அந்த நூலானது வலியுறுத்துகின்றது. பசிப்பினி அறுத்த காப்பியம். manimegalaiக்கு அமுத சுரபி கிடைக்கின்றது. அதனை கொண்டு அவள் அனைவருடைய பசிப்பினியை ஆற்றியிருத்தல். இறுதியாக புரட்சி காப்பியம். கணிகர் குல பெண்ணான மாதவியின் மகள் manimegalaiயை அறத்தின் தலைவியாகவும் துறவியாகவும் ஆசிரியர் seethalaisathanar அவர்கள் படைத்திருத்தல். சரிங்களாப்பா? இந்த காப்பியம் தொடர்பான பிற காப்பியங்கள் குறித்த பதிவு நம்முடைய வலையொலி பக்கத்தில் இருக்கின்றனப்ப. அவற்றையும் இத்துடன் இணைக்கின்றேன். இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.